உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் காலை தினத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் கலாத்தியர் 2:20. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாய் நாம் என்ன கற்றுக்கொள்ள இருக்கிறோம் என்றால், கிறிஸ்துவுடனே பிழைத்திருக்கிற ஒரு அனுபவம் நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம் கொண்டிருக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆனால் மாம்சத்தின்படி நம்ம உயிரோடன் தானே இருக்கோம். கிறிஸ்துவுடனே எப்படி பிழைத்திருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது, ஞானஸ்தானம் பெற்று நம்ம அந்த இதுல இருந்து நம்ம உயிரை வெளியே எழும்பும் பொழுதே கிறிஸ்துவுடனே பிழைத்திருக்கிற ஒரு மனிதனாய் மாறுகிறார். அப்போ கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொண்டு கிறிஸ்துவுக்கென்று வாழுகிற வாழ்க்கையுடையவர்களாய் மாற வேண்டும். பழைய வாழ்க்கை அல்ல, பழைய காரியங்களை அல்ல, பழைய கோபங்கள், பழைய சண்டைகள், பழைய மூர்க்கத்தனங்கள் இதெல்லாம் கிடையாது. கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார், கிறிஸ்து நமக்கு முன்பாக எப்படியெல்லாம் சாட்சி பகருகிறவராய் காணப்பட்டார், எவ்வளவு சமாதானமாய் அவருடைய மற்றவர்களுக்கு முன்பாக ஜீவித்தார், எவ்வளவு ஆசீர்வாதமாய் மற்றவர்களுக்கு முன்பாக ஜீவித்தார், எல்லா இடத்துலையும் நன்மை செய்கிறவராகவே இருந்தார் என்று பார்க்கிறோம். அப்ப நம்ம மாம்சத்துல பிழைத்திருக்கிறோம் தான், ஆனா பிழைத்திருக்கிறது கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் விதமாய் நம்ம பிழைத்திருக்கிறோம் என்பதை நம்ம எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாமல் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை மாறுமே. ஆனால் கிறிஸ்து எப்படி மரித்து மீண்டும் உயிரோடு எழுந்தார், அதே போல நம்முடைய மாம்ச சரீரமும் மரித்து மீண்டும் உயிரோடு எழும்பும். அவருடைய வருகையில் நாமளும் ஒரு நாள் காணப்படுவோம் என்பதுல எந்த ஒரு சந்தேகமுமே நமக்கு கிடையாது. அதனால் எப்பொழுதும் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற ஒரு சரீர அவயங்களை கொண்டவர்களாய் நம்முடைய அவயங்களை மாற்றி அமைக்க வேண்டும், நம்முடைய வழிகளை மாற்றி அமைக்க வேண்டும், நம்முடைய சிந்தைகளை மாற்றி அமைக்க வேண்டும். எல்லா விதத்திலும் அவரை மாத்திரமே சார்ந்து இருக்கிறவர்களை நம்மை மாற்றி அமைக்கும் பொழுது அந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாய் காணப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கிறிஸ்து உங்கள் மூலமாய் மகிமைப்படும் பொழுது அநேக புறஜாதிகள் உங்களை கண்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு அது ஒரு வழிவாசலை திறக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, இனி நாங்கள் உமக்குள்ள பிழைத்திருக்க என் தேவனாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. நாங்கள் மாம்சத்தின்படி பிழைத்திருக்கிறோம், நல்லதுதான் சுவாமி. ஆனாலும் கிறிஸ்துவே எங்களுக்குள்ள பிழைத்திருக்கும்படி எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களையும் என் தேவனாய் கர்த்தர் பொறுப்பெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்குள்ள காணப்படுகிற எல்லா தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், போராட்டங்கள், அப்பா எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற கோபங்கள், வைராக்கியங்கள் எல்லாவற்றையும் என் தேவனாய் கர்த்தர் எங்களை விட்டு எடுத்து போடுங்க. எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றுங்க, உமக்கு உகந்த பாத்திரங்களாய் மாற்றுங்க. கிறிஸ்து எப்படி இந்த பூமியில ஜீவிக்கும் பொழுது தேவனுக்கென்று பிழைத்திருந்து அநேக காரியங்களை, நன்மையான காரியங்களை நடத்தினார். அதே போல் எங்கள் வாழ்க்கையில நாங்களும் நன்மையை நடப்பிக்கிறவர்களை எங்கள் காரியங்கள் மாறட்டும், எங்கள் வாழ்க்கை மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.